அனைவருக்கும் வணக்கம். சிந்திக்க பழகு நிகழ்ச்சி மூலமா மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்று பிறந்தநாள் காணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம vedhalam சொன்ன கதைகள் பார்த்துருக்கோம் இல்லையா? அதுல அடுத்தது என்ன கதைன்னு பாருங்களேன். மந்திரியே சிறந்த நண்பன் அப்படின்ற கதை தான். vedhalam வந்து Vikramadhithan கதையை சொல்ல ஆரம்பிச்சுதான். ஒரு ஊர்ல ஒரு அரசன் இருந்தாரு. அந்த அரசன் வந்து ஒரு மந்திரியை வச்சு தன்னோட நாட்டை ஆள சொல்லி பொறுப்பையும் ஒப்படைச்சிட்டாரு. மக்கள் என்ன பண்ணாங்களாம், அரசன் வந்து மந்திரி கிட்ட முழு பொறுப்பையும் கொடுத்ததுனால மந்திரி வந்து என்ன பண்ணிட்டாரு, எல்லா சொத்தையும் அனுபவிக்கிறாரு, ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது நம்ம மந்திரி மட்டும்தான் அப்படின்னு சொன்னாங்களாம். ஆனா ராஜா என்ன பண்ணாராம், அவருக்கு மூணு மனைவிகள் இருந்தும் அவர் வந்து அந்த புறமே கதின்னு கடந்தாராம். அந்த புறத்துல பாத்தீங்கன்னா பெண்களோட ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு இருந்தாரு. ஆனா அந்த விஷயம் வந்து மந்திரிக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. இருந்தும் என்ன பண்ணாராம், நல்லா ஆட்சி பண்ணிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணா, ஒரு நாள் அவரு அந்த நாட்டை விட்டு வெளியில போறேன்னு சொல்லிட்டு வெளில வந்துட்டாராம். சரி, மக்கள்லாம் வந்து நம்மளை வந்து தப்பா நினைச்சுக்கிட்டாங்க, அதனால நம்ம இந்த ஊர்ல இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாட்ட சொல்லாம வெளியில வந்துட்டாராம். இப்போ நடந்து போயிட்டே இருக்கும்போது ஒரு தீவுக்கு போயிட்டாராம். தீவுக்கு போனோம்னா அங்க ஒரு தேவலோக அழகிய பார்த்தாராம். அந்த அழகிய பார்த்து, சரி இந்த பொண்ணையாவது நம்ம ராஜாவுக்கு மனம் முடிச்சு வச்சாக்கா அப்பயாவது அந்த ராஜா வந்து திருந்தி நல்லா ஆட்சி பண்றாரான்னு பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணாரு, தேவலோக அழகிய அழைச்சிக்கிட்டு நாட்டுக்கு வந்தாராம். அந்த ராஜா வந்து அந்த தேவலோக அழகியும் மனம் முடிச்சுக்கிட்டு திரும்பவும் ஒரு நாட்டை வந்து சரியாவே பாத்துக்கவே இல்லையா. மந்திரி என்ன பண்ணாரு, ஒன்னும் பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மனசு ஒண்ணு அவரு தற்கொலை செஞ்சுட்டு இறந்து போயிட்டாராம். அந்த மக்களுக்கெல்லாம் அப்பதான் புரிஞ்சுதான், சரி மந்திரியால நமக்கு நல்ல ஆட்சி கிடைச்சது, அதையும் நம்ம வந்து இப்ப இழந்துட்டோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாங்களாம். இந்த மந்திரி வந்து ரொம்ப நல்லவர், நம்ம தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டோம், ஆனா அரசனுக்கு அவர் சிறந்த நண்பராக தான் இருந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி மந்திரியோட இறப்புல வருத்தப்பட்டு வாழ்ந்துட்டு இருந்தாங்களாம். இந்த கதையை வந்து Vikramadhithan சொல்லி முடிக்கும் பொழுது இந்த கேள்வியை கேட்டுச்சான் இந்த vedhalam, ஏன் வந்து இந்த மந்திரி வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, நம்மளால வந்து ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு நினைச்சு நம்ம வந்து ஒரு தேவலோக அழகிய வந்து கல்யாணம் பண்ணி வச்சோம், இருந்தும் வந்து இந்த அரசர் வந்து திருந்தவே இல்லை அப்படின்னு மனசு நொந்து போய் தான் வந்து மந்திரி தற்கொலை பண்ணிக்கிட்டாரு அப்படின்ற விஷயத்த வேதாளத்துக்கிட்ட Vikramadhithan சொன்னாராம். நீ சொன்னது சரியான விடைதான் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் உன்கிட்ட நான் அகப்பட மாட்டேனே அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிச்சு, திரும்ப போய் முருங்கை மரத்துல தொங்க ஆரம்பிச்சிருச்சான். மீண்டும் நம்ம அடுத்த கதையில பார்ப்போம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.